ஃப்ரெண்ட்ஸ், அரசு காப்பீட்டுத் துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்த வேகன்சி வந்து இரநூத்தி அறுபத்தாறு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து இருக்கும். உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஸோ தேர்டு ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So national insurance company லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது அரசு காப்பீட்டு துறை துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் இரநூத்தி அறுபத்தாறு வேகன்சியோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் லிங்க் வந்து பாருங்கள் டுவெல்த்து ஜூன்லேருந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட்டை வந்து பாருங்கள் தேர்டு ஜூலை வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபேஸ் ஒன் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஜூலை எப்போ வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஃபேஸ் டூ வந்து தேர்ட்டி ஒன் ஆகஸ்ட் அப்போ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டென்டேட்டிவாக வந்து உங்களுக்கு டேட்மே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து எந்தெந்த டைப்பில் போஸ்டிங்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னா ஸ்பெஷலிஸ்ட் கேட்டகரியிலே வந்து பாருங்கள் உங்களுக்கு டாக்டர் கேட்டகரிக்கு வந்து ஒரு பத்து வேகன்சி, லீகலுக்கு இருபது வேகன்சி, ஃபினான்ஸ்க்கு வந்து ஒரு இருபது வேகன்சி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு இருபது, ஆட்டோமொபைல் இன்ஜினியருக்கு இருபது, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வேகன்சி வந்து பாருங்கள் உங்களுக்கு அந்தந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக உங்களுக்கு வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலிஸ்ட் கேட்டகரிக்கு மட்டும் ஒரு நூற்றி எழுபது வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக இரநூத்தி அறுபத்தாறு வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு போஸ்டிங்ஸ் மட்டும் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு வந்து பேசிக் பே வந்து ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா வந்து இருக்கும். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து வரும். உங்கள் கைக்கு அப்ராக்சிமேட்டாக தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் இப்போ டாக்டர் கேட்டகரிக்கு வந்து எம்பிபிஎஸ், எம்டி, எம்எஸ் இல்லைனா பிஜியில் வந்து மெடிக்கல் டிகிரி இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே லீகல் கேட்டகரியாக இருந்தால் கிராஜுவேட் டிகிரி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து பாருங்கள் லா முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபினான்ஸ் கேட்டகரிக்கு வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்ட் இல்லைனா வந்து காஸ்ட் அக்கௌண்ட் முடிச்சவங்க, அப்படி இல்லைனா பிகாம் எம்காம் முடிச்சவங்க கூட அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கெலாம் பிஇ பிடெக் எம்இ எம்டெக்கில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைனா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இல்லைனா எம்சிஏ நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்க்கு வந்து பாருங்கள் பிஇ பிடெக் எம்இ எம்டெக்கில் வந்து ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் இல்லைனா பிஇ பிடெக் எம்இ எம்டெக்கில் எனி பிரான்ச் இன்ஜினியரிங்கில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். ஆனால் வந்து டிப்ளமோல வந்து ஒன் இயர் டியூரேஷன் ஆஃப் கோர்ஸாக வந்து நீங்கள் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜென்ரலிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் வந்து நீங்கள் கிராஜுவேட் இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து பாருங்கள் எனி டிசிப்ளின் நீங்கள் எது டிகிரி எந்த டிகிரியாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜென்ரலிஸ்ட் கேட்டகரிக்கு மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் minimum twenty one maximum thirty years வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்னதான் phase one phase two exam இருக்கும். ஃபேஸ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரி எக்ஸாம், அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் வந்து ஃபேஸ் டூவில் வந்து இருக்கும். ஸோ அந்த ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கு வந்து பாருங்கள் நூறு கொஷின்ஸ் நூறு மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் மூவ் ஆகும்போது ஸோ இரநூத்தம்பது மார்க் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் எப்படி இருக்கும், ஜென்ரலிஸ்ட் கேட்டகரிக்கு தனியாக, ஸ்பெஷலிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் உங்களுக்கான டெஸ்ட்டுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், ஃபைனல் செலெக்ஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூமே வந்து உங்களுக்கு இருக்குது. ஃபைனலாக வந்து உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு இரநூத்தம்பது ரூபா ஃபீஸு, மீதி இருக்கிற கேட்டகரிக்கு ஆயிரம் ரூபாய் வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். எக்ஸாம் சென்டர் வந்து பாருங்கள், நம்ம தமிழகத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மூணு லொக்கேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது சென்னை, கோயம்புத்தூர், மதுரை இந்த லொக்கேஷனில் போய் நீங்கள் எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி ஃபேஸ் டூ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை லொக்கேஷனில் மட்டும் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அங்கே போய் ஃபேஸ் டூ எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுங்கிற ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷனை நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணி டாக்குமெண்ட்லாம் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பாருங்கள் இங்கே ஒன் பை ஒன்னாக இங்கே இருக்கும். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ டாக்குமெண்ட்டோட ஃபைல் சைஸ் எல்லாமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.